George Muller யார் இவர்? பாவமே வாழ்க்கையாய் வாழ்ந்த ஜெபவீரர், விசுவாசத்தில் உறுதி கொண்டவர், விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் என்று அழைக்க காரணம் என்ன? இவர் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாருன்னு பார்க்கலாம். செப்டம்பர் 27, 1805ஆம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள ஸ்டாட் என்னும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தை வருமான வரித்துறை அதிகாரியாக பணியாற்றியவர். ஜார்ஜ் முல்லர் இளம் பருவத்தில் தீய பழக்கங்களை கற்றுக்கொண்டு தனது தந்தையிடமிருந்து பணத்தை திருடுவதும் குடிப்பதிலும் சீட்டாடுவதிலும் தன்னுடைய காலத்தை கழித்து ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். 1821 திருடியதற்காக சிறையிலும் அடைக்கப்பட்டிருந்தார். தன் தாயார் இறந்து போன வருத்தம் கூட இல்லாமல் இரவும் கூட குடிப்பதையும் சீட்டாடுவதையும் அவர் நிறுத்தவில்லை. ஜார்ஜ் முல்லர் தனது 20ஆம் வயதில் இயற்பியல் படிப்பதற்காக பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அப்போதும் கூட அவர் திருடுவதையும் ஏமாற்றுவதையும் விடவில்லை. இப்படி இருக்க 1825ஆம் ஆண்டு தனது நண்பர் பீட்டர் மூலமாக அவருடைய வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது. தன்னுடைய நண்பரான பீட்டர் ஜார்ஜ் முல்லரை ஒரு ஜெபக்கூட்டத்திற்கு அழைத்து சென்றார். ஜெபக்கூட்டத்திற்கு சென்றபோது அங்கு பாடிய பாடல்கள், வேத வசனங்கள், ஜெபித்த ஜெபங்களால் அவருடைய இருதயம் தொடப்பட்டது. தான் செய்த பாவத்தை நினைத்து மனம் கசந்து முழங்கால் படியிட்டு இயேசுவின் இடத்தில் தன் பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டுவிட்டு அவருடைய வாழ்க்கையை இயேசுவுக்காக ஒப்பு கொடுத்தார். பாவ வாழ்க்கையில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த அவர்தான் கிறிஸ்துவுக்குள் வாழ தன்னை அர்ப்பணித்தார். நீங்களும் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாம குற்ற உணர்வோடு இருந்தீங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. இயேசுவுக்கு நேராய் உங்கள் இருதயத்தை திருப்புங்கள். தேவ சமூகத்தில் முழு இருதயத்தோடு உங்க பாவத்தை அறிக்கையிடுங்கள். அறிக்கையிட்டு அதை விட்டு விடுங்கள். இயேசுவுக்கு உங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுங்கள். நிச்சயம் விடுதலை பெறுவீர்கள்.